அக்டோபர் 2 விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணிதிரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
காந்தி ஜெயந்தியையொட்டி இயலாதோருக்கு இயன்றதை செய்வது, மகிழ்ச்சியை பகிர்வது மற்றும் ஜீரோ is good என்ற கோட்பாட்டை வலியுறுத்தி சென்னை அம்பத்தூரில் உள்ள யூரோ கிட்ஸ் சார்பில் மழலையர்கள் பங்கேற்ற சைக்கிளத்தான் மற்றும் வாக்கத்தான் நடைபெற்றது. யூரோ கிட்ஸ் பள்ளி குழும உரிமையாளர் கமலஹாசன் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்ற Ambattur traffic inspector Paranthaman, Flamingo health care hospital இயக்குநர் டாக்டர் பிருனோ சக்கரவர்த்தி ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர்.
காந்தி ஜெயந்தி முன்னிட்டு வந்து அக்டோபர் 2ண்ட்லேருந்து அக்டோபர் 8 வரையும் கொண்டாடப்படுது. அது எதுக்காகன்னா, நம்ம இல்லாதப்பட்டவங்களுக்காக நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணும் என்ற ஒரு தாட்காக, அது வந்து எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸையும் பேரண்ட்ஸையும் என்கரேஜ் பண்ணுறதுக்காக இந்த ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணோம். இது எவ்ரி இயர் நாங்கள் வந்து ஸ்கூலில் கண்டக்ட் பண்ணுறோம். எங்கள் பேரண்ட்ஸ் எல்லாரையும் இந்த அரிசி, பருப்பு, இல்லாத குழந்தைங்களுக்கு என்ன தேவையோ ட்ரெஸ் அது மாதிரிலாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு அனாதை ஆசிரமம் அது மாதிரிலாம் வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டுருக்கோம். தென் இப்போ எங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இதனோட எங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அது நம்மளுடைய ஆவடி கமிஷனர் சங்கர் சார் அவருடைய பர்மிஷன் த்ரூ எடுத்தது. அவங்கள வந்து டிராஃபிக் போலீஸ் வந்து அவங்க டைரக்ட் பண்ணி ஜீரோ ஆக்சிடென்ட் வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க நம்ம சென்னை கமிஷன் ஆஃபீஸில் இருந்து. அதை நம்ம ப்ரொமோட் பண்ணணும். அதையும் சேர்த்து இந்த தான் உற்சவையும் ஜீரோ ஆக்சிடென்ட்டையும் சேர்த்து நாங்கள் வந்து இதை மக்கள் விழிப்புணர்வுக்காக இந்த ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணோம் sir.
I am M. Radhya. Hi everyone. I am from Eurokids Ambattur to make a cycle to walk. Cyclathon. I win it and in Eurokids.
I'm happy.
I am happy for the win and this is a certificate and some thank you. Tanyati.
Walkathon வந்து
Walkathon வந்து happy.
I'm happy.
I'm happy.
இந்நிகழ்ச்சி அம்பத்தூர் ராக்கி தேட்டர் பகுதியில் துவங்கி பிரதான சாலை வழியாக 1.5 கிலோமீட்டர் தூரம் வரை நடைபெற்றது. இதில் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு சென்று மழலையர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி பார்வையாளர்களை அசர வைத்தனர்.
என் நேம் முத்துலக்ஷ்மி. என்னோட பேபி நேம் வந்து பி அதித்தி. நாங்கள் வந்து யூரோ கிட்ஸ் அம்பத்தூர் பிரான்ச்சில் வந்து படிக்க வச்சிருக்கோம். அவங்க நர்சரி படிக்கிறாங்க. இன்னைக்கு வந்து cyclothon event and walkathon event நடந்திருக்கீங்க. சைக்கிள் இல்லாதவங்க நடக்கலாம், இல்லைனா சைக்கிள் இது பண்ணலாம். இது தான் உத்சவ்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம்க்காக இனிஷியேட்டிவ் பண்ணியிருக்காங்க, which is bringing the awareness on traffic thing and கிட்ஸுக்கும் ஒரு ஹாப்பினஸ் அண்ட் இனிஷியேட்டிவ் மாதிரி இருக்குது. அவங்களும் ஒரு ஃபன்னாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. ஆக்டிவிட்டியை மிங்கிள் பண்ணி இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் கொண்டு வரது it's really great initiative from Ambattur Euro Kids. Thank you.
நிகழ்ச்சியில் பங்கேற்ற மழலைகளுக்கு சான்றுகள் வழங்கப்பட்டன. இதுபோன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றது மகிழ்ச்சி அளிப்பதாக மழலைகள் தெரிவித்தனர்.
தஞ்சை மாவட்டத்தில் குற்ற சம்பவங்கள் மற்றும் சட்டவிரோத செயல்கள் குறித்து போலீசாரிடம் உடனுக்குடன் தகவல் தெரிவிக்க உறக்கச்சொல் எனும் செயலியை டிஐஜி ஜியாவுல் ஹக் அறிமுகம் செய்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் எஸ்பி ஆஷிஷ் ராவத், டிஎஸ்பிக்கள், இன்ஸ்பெக்டர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். போலீஸ் அதிகாரிகளுக்கு உறக்கச்சொல் செயலியின் செயல் விளக்கம் அளிக்கப்பட்டது.
உங்கள் பகுதியில், உங்கள் தெருவில், உங்கள் ஊரில் எந்த இது இல்லீகல் ஆக்ஷன்ஸ், எதுவும் இல்லீகல் சட்டவிரோத செயல்கள் நடக்கிறது, எதுவும் ட்ரக்ஸ் இருக்குது, காஞ்சா இருக்குது, போதைப் பொருள் போயிட்டுருக்கு, லாட்ரி இருக்குது, இது போன்ற அனைத்து வகையில் என்ன செயல் இல்லீகல் ஆக்டிவிட்டி இருக்குது, அதை பற்றி உங்களுக்கு உங்கள் இது ஐடென்டிட்டி டிஸ்க்ளோஸ் பண்ணாமல், நீங்கள் யார், எங்கேருந்து பேசுகிறீங்க, உங்கள் பேர் என்ன, இன்னும் ஐடென்டிட்டி இன்னும் சொல்லாமல் தகவல் பதிவு பண்ணிருக்கலாம். அது தகவல் பதிவு பண்ணுறதுக்கு அப்புறம் அதை டிஎஸ்பிக்கு தகவல் போகும், உங்களை பற்றி ஒன்றும் வராது அங்கே. அது எல்லாமே அனோனிமஸ் தான். அது நெக்ஸ்ட் டே 24 ஹவர்ஸ்க்குள்ளே இல்லைன்னா 48 ஹவர்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக அது நடவடிக்கை இருக்கும். அதுக்கு எஸ்பி தலைமையில் அது கண்காணிச்சிட்டு இருக்காங்க. இது பாலியல் தொல்லை இருந்தால் கூட, இதுக்கு தவிர பார்த்தீங்கன்னா நிறையா பேர் ஆன்லைன் சீட்டிங் ஆகிட்டு இருக்காங்க. சைபர் சீட்டிங் நிறையா நடக்குது. அதை பற்றி விழிப்புணர்வு தேவை இருக்குது. நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்புறம் வீட்டில் நம்ம வீட்டு பூட்டு போட்டு நான் வெளியே போகிறோம், அப்புறம் வீட்டில் ஏதோ நகை போட்டு போட்டு விட்டு போகிறோம், அது நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ இது நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம கையில் இருக்குது. அதுக்கு தவிர போலீஸ் துறையில் என்ன நடக்கும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். விழிப்புணர்வு நம்ம அதிகம் படுத்த வேண்டிய இருக்குது, நான் பண்ணுறோம்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள மடத்துக்குளம் வேடப்பட்டியைச் சேர்ந்தவர் ராஜன், வயது 48. மனைவி பத்மாவதி, மகன் மகள் உள்ளனர். மனைவி நடத்தையில் ராஜன் சந்தேகப்பட்டார். இதனால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. அதே பிரச்சனையை எழுப்பி கடந்த 2010 ஜூன் 28ஆம் தேதி பத்மாவதியை ராஜன் தாக்கினார். தட்டி கேட்ட மாமியார் பாப்பம்மாளை சரமாரியாக அரிவாளால் வெட்டி கொலை செய்துவிட்டு தலைமறைவானார். அவரை போலீசார் பல இடங்களில் தேடியும் கிடைக்கவில்லை. வழக்கு கோர்ட்டில் நடந்து வரும் நிலையில் ராஜன் மீது பிடிவாரண்ட் பிறப்பித்தும் அவர் சிக்கவில்லை. இந்நிலையில் அவர் கர்நாடக மாநிலம் மங்களூர் பகுதியில் பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு தெரியவந்தது. அங்கு சென்ற போலீசார் அபார்ட்மெண்டில் வாட்ச்மேன் வேலை பார்த்து வந்த ராஜனை கைது செய்து உடுமலைக்கு அழைத்து வந்தனர். தொடர்ந்து 14 ஆண்டுகள் போலீசாரிடம் சிக்காமல் டிமிக்கி கொடுத்து வந்த ராஜனை கைது செய்த தனிப்படை போலீசாரை எஸ்பி பாராட்டினார். ராஜனுக்கு தற்போது 60 வயதாகிறது.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நகராட்சியுடன் ஆறுமுத்தாம்பாளையம், வடுகப்பாளையம், புதூர் மற்றும் மாணிக்கபுரம் ஊராட்சிகளை இணைக்க மாவட்ட நிர்வாகம் முடிவு செய்தது. இதற்கு கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இன்று நடைபெற்ற கிராம சபை கூட்டத்திலும் இதன் எதிர்ப்பலை கிளம்பியது. ஆறுமுத்தாம்பாளைய ஊராட்சி பொதுமக்கள் இதுகுறித்து கூறுகையில், நகராட்சியுடன் இணைத்துவிட்டால் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய அரசு திட்டங்கள், சலுகைகள் எதுவுமே கிடைக்காது என்றனர். நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு பேட்ச் அணிந்து நகராட்சி அலுவலகம் முன்பு தர்ணாவில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதை ஏற்காத பொதுமக்களில் பெரும்பாலானவர்கள் கூட்டத்தை புறக்கணித்து வெளியேறிய நிலையில் ஒரு சிலருடன் கிராம சபை கூட்டம் நடந்தது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த கரைப்புதூர் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் ஊராட்சித் தலைவர் ஜெயந்தி தலைமையில் நடைபெற்றது. திருப்பூர் மக்களின் அடிப்படை தேவைகளையே சரிவர நிறைவேற்ற முடியாத மாநகராட்சி கரைப்புதூர் ஊராட்சியை இணைத்து என்ன செய்ய போகிறது? புதிதாக இணைக்கப்படும் ஊராட்சிகளை எப்படி பராமரிக்க முடியும்? 100 நாள் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு அரசு திட்டங்களும் கிராம மக்களுக்கு இதனால் கிடைக்காது என மக்கள் குமுறினர். இது தொடர்பாக கலெக்டர் தலைமையில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடத்தி பொதுமக்களிடம் கருத்து கேட்க வேண்டுமென மக்கள் வலியுறுத்தினர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டன் கண்டோன்மெண்ட் வாரியம் சார்பில் கடந்த மாதம் 17ஆம் தேதியிலிருந்து 15 நாட்கள் ஸ்வச்சதா ஹி சேவா பிரச்சாரம் மற்றும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடந்தன. இதன் நிறைவு விழா மற்றும் காந்தி ஜெயந்தி விழா வெலிங்டன் ஏரி பூங்காவில் நடந்தது. சிறப்பு அழைப்பாளராக Wellington Madras regiment centre commandant Kuttappa, Wellington cantonment வாரிய முதன்மை நிர்வாக அதிகாரி வினீத் பாபா சாஹேப் லோட்டே, நியமன உறுப்பினர் ஷீபா ஆகியோர் காந்தி சிலைக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். கண்டோன்மெண்ட் பள்ளி மாணவ மாணவிகள் தூய்மை குறித்து நடனமாடி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற வாரிய பணியாளர்கள், JCI Nilgiri மக்கள் மையம், ரோட்டரி நிர்வாகிகள், கிளீன் குன்னூர் அமைப்பினர், முன்னாள் வாரிய உறுப்பினர்கள் மற்றும் துணைத் தலைவர்களுக்கு கேடயங்கள் வழங்கப்பட்டன. கலை நிகழ்ச்சிகள் மற்றும் போட்டிகளில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவிகளுக்கு சான்றுகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து வஜ்ரம் சிலம்பாட்ட குழுவினரின் சிலம்பாட்டம், வாள்வீச்சு, கத்தி சண்டை உட்பட பல்வேறு தற்காப்பு கலைகளில் மாணவ மாணவியர் அசத்தினர். நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், கண்டோன்மெண்ட் ஊழியர்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் பங்கேற்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட சூளாங்குறிச்சி கிராமத்தில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் கலெக்டர் பிரசாந்த் கலந்து கொண்டார்.
கூட்டத்தில் பேசிய பொதுமக்கள், சூளாங்குறிச்சி பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதியில் உள்ள தொடக்கப்பள்ளி 2 ஆண்டுகளுக்கு முன் இடிந்தது. புதிய கட்டிடம் கட்டப்படாததால் மாணவர்கள் மரத்தடியில் கல்வி கற்கும் நிலை உள்ளது என்றனர். அதைத் தொடர்ந்து பள்ளியை கட்டுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கலெக்டர் தெரிவித்தார். திமுக ஊராட்சி குழு உறுப்பினர் சுசீலா பாண்டுரங்கனின் ஆதரவாளர்கள் எப்படி இந்த விஷயத்தை கலெக்டர் நிகழ்ச்சியில் பேசலாம் என தகராறு செய்தனர். இதனால் அப்பகுதியில் பதட்டம் ஏற்பட்டது. இரு தரப்பினரையும் போலீசார் சமாதானம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் கடந்த ஆண்டு பயிர் காப்பீட்டுத் தொகை வழங்காத மத்திய மாநில அரசுகளை கண்டித்து RTO office ரோட்டில் ஊர்வலம் சென்றனர். தஞ்சை மண்டல ஒருங்கிணைப்பு குழு தலைவர் சீனிவாசன் தலைமையில் ஏராளமான விவசாயிகள் பங்கேற்றனர். கடந்த ஆகஸ்ட் 7ஆம் தேதி மேட்டூர் அணை மூடப்பட்டதால் சம்பா சாகுபடி முற்றிலும் பாதிக்கப்பட்டது. எனவே பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டுத் தொகையை முழுமையாக வழங்க வேண்டும். கடந்த ஆண்டு நிலுவையில் உள்ள காப்பீட்டுத் தொகையும் சேர்த்து வழங்க வேண்டும் என கோஷம் எழுப்பினர். அதைத் தொடர்ந்து RTO office அருகே சாலை மறியல் செய்தனர்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், காப்பீடு கண்டிக்கிறோம், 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 மாநில அரசை கண்டிக்கிறோம்.
அவர்களில் 2 பெண்கள் உட்பட 77 விவசாயிகளை போலீசார் குண்டுகட்டாக தூக்கி சென்று கைது செய்தனர். மறியலால் மயிலாடுதுறை சிதம்பரம் சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
கரெக்டா பார்ப்போம்.
புதுச்சேரியில் மாநில அளவிலான டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டி திருக்கனூர் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தை சேர்ந்த 42 அணிகள் பங்கேற்றன. 8 ஓவர் போட்டியாக நடைபெற்றது. இறுதிப் போட்டியில் புதுச்சேரி பிள்ளையார்குப்பம் அணி முதல் பரிசை வென்றது. இரண்டாம் பரிசை TKR cricket அணியும் மூன்றாம் பரிசை காட்டேரிக்குப்பம் அணியும் பெற்றது. அகில இந்திய கட்டுனர் வல்லுநர் சங்கத்தின் உடுமலை மையத்தின் மாதாந்திர கூட்டம் மற்றும் பொறியாளர் தின சிறப்பு நிகழ்ச்சி நடந்தது. சிறப்பு விருந்தினராக அகில இந்திய கட்டுனர் வல்லுநர் சங்கத்தின் கையேடு பிரிவு தலைவர் பொறியாளர் ஜெயபாலன் கலந்து கொண்டார். உடுமலை மையத்தின் தலைவர் பொறியாளர் பாலமுருகன் வரவேற்றார். செயலர் ரவிசங்கர் மாத செயல்பாட்டு அறிக்கை வாசித்தார். பொருளாளர் அருண்குமார் கணக்கறிக்கை தாக்கல் செய்தார். விழாவில் மின்வாரிய துணை பொறியாளர்கள் செந்தில்குமாருக்கு மனிதநேய பண்பாளர் விருது, இளமதிக்கு மனிதநேய வித்தகர் விருது, செஞ்சுரி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் பொறியாளர் சுந்தரத்துக்கு பசுமை நேய பண்பாளர் விருது வழங்கப்பட்டது. அடுத்த ஆண்டு உடுமலையில் நடக்கவுள்ள கட்டுமான கண்காட்சி குறித்து அஸ்திவாரம் என பெயரிடப்பட்டு ஆலோசனை நடைபெற்றது.
திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த பொடங்குப்பட்டியில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் கலெக்டர் பிரதீப் குமார் கலந்து கொண்டார். கிராம மக்கள் சார்பில் கலெக்டருக்கு தடபுடல் வரவேற்பு அளிக்கப்பட்டது. வேளாண், சுகாதாரம், சமூக நலம், கல்வி உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த கண்காட்சி அரங்குகளை கலெக்டர் பார்வையிட்டார். கிராம சபையில் 2 சிறுவர்கள் காந்தி மற்றும் பாரதியார் வேடமிட்டு கலந்து கொண்டனர். அவர்களை கலெக்டர் பாராட்டினார்.
வாய்மை வெல்லும்.
உங்க கிராமத்திலே வந்து ஒரு சிலர் விடுபட்டவர்கள் இருக்கலாம். அதற்கு சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்கு. உங்களுக்கு வந்து வேற ஒரு வீடு இருக்கக்கூடாது, உங்க வீடு வந்து பழுதா, இதெல்லாம் வந்து எனக்கு இருக்கு சார், எனக்கு தகுதியான நான் நபர் தான், எனக்கு வீடு இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய மனுக்களை வந்து திட்ட இயக்குனருக்கு கொடுங்கள். அத்தனை பேருக்கும் நான் வீடு கொடுப்பதற்கான ஆலோசனை. உங்களுடைய கிராமத்தினுடைய வளர்ச்சி யார் கையில இருக்கு? உங்க கையில மட்டும்தான் இருக்கு. உங்களுடைய தேவைகளை அடுத்த 5 ஆண்டுகளில் உங்களுடைய கிராமம் வந்து வளர்ச்சி அடைந்த கிராமமாக மாறும்.
இக்கூட்டத்தில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் கங்காதாரணி, ஸ்ரீரங்கம் RTO Dakshinamurthy, உதவி இயக்குநர் குமார், மணப்பாறை ஒன்றிய குழு தலைவர் அமிர்தவள்ளி ராமசாமி, பொடங்குப்பட்டி ஊராட்சித் தலைவர் கோகிலா உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.